ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் பதினெட்டாவது நாள் நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய பதினெட்டாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய பதினெட்டாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய பதினெட்டாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். இது திருப்பாவையினுடைய பதினெட்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, உந்து மதக்களிற்றன்னு ஆரம்பிச்சிருக்கார். மதநீர் சிந்தும் யானைகளை உடையவன், போரிலே பின்வாங்காத தோள் வலிமை உடையவன் யாரு அப்படின்னா நந்தகோபர். அந்த நந்தகோபரினுடைய மருமகளே நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்துகின்ற கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் எல்லாம் கூவ ஆரம்பித்து விட்டன. நாலாபுறத்திலிருந்தும் சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. குறுக்கத்தி கொடியினே மேலே அமர்ந்து குயில்கள் பாடத் துவங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான வில விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ் பாட நாங்களெல்லாம் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்களெல்லாம் கலகலன்னு ஒலி எழுப்ப செந்தாமரை கையால் உன் உன்னுடைய வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும் அப்படின்னு இப்போ கண்ணபிரானினுடைய அந்த மாயக்கண்ணன் ஆயர்பாடியில் இருக்கிற மாயக்கண்ணனினுடைய மனைவியாரை எழுப்புகின்றார்கள். பெருமாள் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா நேராக சுவாமியை பார்க்கப்படாது, தாயாரை முதலில் சேவிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா சா சுவாமியை பார்க்கணும். வீட்டில் கூட அப்படித்தானே நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அப்பாவிடம் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா நேராக அம்மா கிட்ட போவாங்க. பசங்களாக இருந்தால் குறிப்பாக அம்மா கிட்ட சொல்லி அதுக்கப்புறமா அப்பா கிட்ட கேட்க சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் உடனே அது நிறைவேறிடும் அப்படிங்கிறது தான் காலங்காலமாக நம்ம பார்த்துட்டும் வரோம் இல்லையா. அது மாதிரி இப்போ நாராயணனை பார்க்கணுன்னா அந்த நாராயணன் அவன் அந்த மாயக்கண்ணன் அவ்வளவு எளிதிலே நமக்கு தந்து விடுவானா என்ன? அதனால் தாயார்கிட்ட சொல்லி, அந்த தாயார்கிட்ட நம்ம சொல்லி அவர் தாயார் வந்து பெருமாள் கிட்ட சொன்னால் தப்பிக்கவே முடியாது இல்லையா. அதனால் முதல்ல தாயார்கிட்ட எழுப்புறாங்க. தாயாரை எழுப்பி அதற்கப்புறமா கண்ணனை எழுப் எழுப்ப சொல்கிறாங்க. அதனால தான் கண்ணனினுடைய மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகின்றார்கள் பாவை நோன்பு இருக்கின்ற பெண்கள். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய பதினெட்டாவது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணார் ரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இது திருவெம்பாவையினுடைய பதினெட்டாவது பதிகம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சூரியனுடைய ஒளிக்கீற்று வெளியில வந்துருச்சு அப்படின்னா வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாமே நம்மளால பார்க்க முடியாது, மறைஞ்சிரும். நட்சத்திரங்கள் ஆக மொத்தம் எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் அந்த சூரியனுடைய ஒளி வெளியில வந்த பிறகு அந்த வெளிச்சத்திலே அந்த நட்சத்திரங்கள் நமக்கு தெரிவதில்லை. அதே போலத்தான் அண்ணாமலையாரினுடைய திருவடியை பணிந்ததுமே அந்த தேவர்களினுடைய மணிமுடியிலே இருக்கின்ற நவரத்தினங்கள் அத்தனையுமே ஒளி இழந்து போய்விட்டனவாம். அப்பேற்பட்ட சிறப்புடையது அண்ணாமலையாரின் திருவடிகள். பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் மூன்று பிரிவாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியல்லாகவும் இவை இல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல தோன்றும் அவரது சிலம்பணிந்த பொற்றாமரை திருப்பாதங்களை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கின்ற இந்த குளத்திலே பாய்ந்து நீராடுங்கள்னு மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலை சொல்லியிருக்கார். ஆணினம் பெண்ணினம் அது நீங்களாக அலி என்ற ஒரு இனம் இருக்கிறது அல்லவா, இது இறைவனுடைய படைப்பின் அதிசயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் அவர்களை திருநங்கை அப்படின்னு கௌரவித்து சொல்லி இருக்கின்றோம். இறைவனுடைய படைப்பிலே எதுவுமே கேலிக்குரியதல்ல, எல்லாமே அவன் செயல். இறைவனே அலியாக இருக்கும் பொழுது மனித படைப்பிலே இருந்தால் என்ன, எல்லா உயிர்களையும் பரம்பொருளாக காண வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய கருத்து. அப்பொழுதே பாருங்கள், திருநங்கைகளை எல்லாம் கேலி செய்கிறது இந்த மாதிரி பழக்கமெல்லாம் வைத்து கொள்ளக்கூடாது. அவர்களும் இறைவனுடைய ஒரு படைப்பு தான். சொல்லப்போனால் ஆண் பெண் அப்படிங்கிறது சாதாரண ஒரு படைப்பு போல தான் தோன்றும். திருநங்கை அப்படிங்கிறது ஒரு வியப்பான இறைப்படைப்பின் அதிசயம் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் சொல்லியிருக்கின்றார். இந்த பாடலின் மூலமாக மிகுந்த நற்குணங்களையும் நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார் மாணிக்கவாசக பெருமான். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.